இப்போ வந்து நம்ம வந்து பன்னீர் கூட்டு வைக்க போகிறோம்ப்பா. எப்படி வைக்க போகிறோம்னா ஆட்டுக்கறி கூட்டு மாதிரி வைக்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு தேவையானது தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு தேவையானது அதை அந்த பவுலில் போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கோம். பெருஞ்சீரகம் அதையும் இதில் போட்டுக்கிடுவோம். இது என்ன செய்யணும், ரெண்டையும் போட்டு அரைச்சிடுவேன் நான். இப்போ 200 பன்னீர் எடுத்து வச்சுருக்கோம். 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையானது 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா இவ்வளோ பெரிய தக்காளியில் 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இங்கிட்ட வந்து இது புதினாவும் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம செய்யலை பார்த்துக்குருவோம். இப்போ பன்னீர் கறி கூட்டு வைக்க போகிறோம்பா, ஆட்டுக்கறி மாதிரி. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிருவோம்ப்பா. அடுப்பத்தை சட்டி வச்சிட்டோம்னா இப்போ அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்ப்பா. இப்போ எண்ணெய் காயட்டுப்பா. வச்சு இப்போ 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுக்கிறேன், அதை போட்டுக்குவோம். நல்லா வதங்கட்டும். தக்காளி போடையெல்லாம் உப்பு போட்டுக்கிறோம். அப்போ தான் தக்காளி வெங்காயம் சேர்த்து வரும். இப்போ போட்டோம்னா தண்ணி பட்ட மாதிரி ஆயிரும் உப்பு. வெங்காயம் வேகையில் போட்டோம்னா நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சுப்பா, தக்காளி போட்டுக்கிறோம். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்குருவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்குருவோம்ப்பா. கொஞ்சோண்டு போட்டிருக்கோம், பத்தாட்டுனா நம்ம தூள் உப்பு போட்டுக்கிறோம். நல்லா தக்காளி வதங்கட்டும். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ புதினா போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையான புதினா, இதுக்கு தேவையான கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்குருவோம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். போதும், இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து நல்லா இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்குருவோம். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடுவோம்.
இப்போ கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இதுக்கு தேவையானது போட்டுக்குவோம். போட்டு நல்லா கிண்டிக்குவோம். இப்போ தேங்காய் பெருஞ்சீரகம் சொன்னோம்ல, அதை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் ஊற்றிக்குவோம். இந்த பன்னீர் 200 எடுத்து வச்சுருக்கோம், நறுக்கி வேக வச்சு அதை இதில் போட்டுக்குவோம். வீட்டு மசால் பொடி இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இதுக்கு தேவையானது போட்டுக்குவோம். இப்போ மசால் போட்டாச்சு. இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இது எப்படின்னா ஆட்டுக்கறி கூட்டு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணி வைக்கையில். இப்போ இதுக்கு எண்ணெய் மட்டும் லைட்டாக பத்தாது, எண்ணெய் மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்குவோம். போதும், இந்த அளவுக்கு எண்ணெய் ரொம்ப ஊற்றக்கூடாது. இப்போ உப்பு மட்டும் இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கிட்டு பத்தாட்டினா லைட்டாக கொஞ்சோண்டு தூள் உப்பு போட்டுக்குருவோம். இது அப்படியே ஆட்டுக்கறியில் எப்படி நம்ம கிரேவி வைக்கிறோம் அந்த லெவலுக்கு நல்லாயிருக்கும். இது உப்பு பத்தாது. இப்போ இந்த உப்பு போட்டோம்னா இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சிம்மில் வச்சு விட்ருவோம். சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். ஏன்னா ஹை இதில் வச்சோம்னா பிடிச்சிரும், பிடிச்ச வாதம் வந்துடும். மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். வேகவும் பார்த்துக்குருவோம். இப்போ ஆட்டுக்கறிக்கு கிரேவின்னு சொன்னோம்ல பன்னீர், அதை வந்து எப்படி வெந்துருச்சுன்னு பார்ப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் விரிஞ்சு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இப்போ அதை கிண்டி விட்டு பார்த்துக்குவோம்.
சூப்பராக நல்லா வந்துருச்சு. இப்போ ஏற்கனவே ரெண்டாவது உப்பு போட்டோம்ல, இப்போ அதை வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். ஆட்டுக்கறி கிரேவி பண்ணியிருக்கோம்லப்பா, நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படின்னு உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு பாருங்கப்பா. செஞ்சு பார்த்துட்டு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா.